Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக புகழின் உச்சத்தில் வலம் வருபவர் விஜய். இவருக்கு பல கோடி ரசிகர்கள் உள்ளனர். இதில் சிலர் விஜயின் தீவிரமாக ரசிகர்களாக உலா வருகின்றனர். இதில் தெரிந்தோ தெரியாமலோ விஜய் மூலம் சிலர் பலனடைந்துள்ளனர். அந்த வகையில் பேட்டியொன்றில் நாசர் அவருடைய மகன் கோமாவில் இருந்து வெளிவந்ததற்கு விஜய் தான் காரணம் என்று கூறியுள்ளார். அதில் என் மூத்த மகன் விஜயின் தீவிரமான ரசிகன். ஒருமுறை என் மகனுக்கு விபத்து ஏற்பட்டு பதினான்கு நாட்கள் சுயநினைவை இழந்து விட்டார். அப்பொழுது அவன் முதலில் அம்மா அப்பா என்று கூறவில்லை. அவன் கூறிய வார்த்தை விஜய் தான். அதனால் அவனுக்கு விஜய் படங்கள், விஜய் பாடல்கள், விஜய் பேசிய பேச்சுக்கள் ஆகியவற்றை போட்டு காட்டினோம். அதன் பின் தான் அவனுக்கு நினைவு திரும்பியது என்று கூறியுள்ளார். விஜய் நேரடியாக சென்று நாசரின் மூத்த மகனை சந்தித்திருக்கின்றார். அதன் புகைப்படங்களும் இணையத்தில் உள்ளது. தற்போது இந்த தகவல் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது.